செவ்வாய் கொஞ்சம் பிழையாக இருக்கிறது, கொஞ்சம் குற்றமாக இருக்கிறது. அது தனது காரகத்துவத்தை தருவதற்குண்டான சூழலிலே அது இல்லை.
இல்லை.
அதுதான் மேட்ரு. வடமொழி எழுத்து தோஷங்கிறது வடமொழி எழுத்து, வடமொழி வார்த்தை, தமிழ் வார்த்தை அல்ல அது. அப்போ தமிழ் வார்த்தை வேற, வடமொழி வார்த்தை வேறு. தோஷங்கிற வார்த்தையை நம்ம பிடிச்சிக்கிறோம். செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் இல்லை, செவ்வாய் கொஞ்சம் குற்றமாக இருக்குது, நமக்கு பயன்படாத தன்மையில் இருக்குது. அப்படி சூரியன் இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
அப்போ சூரிய தோஷம் ஏன் சொல்லக்கூடாது? சந்திரன் இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
சந்திர தோஷம் ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா நேயர்கள் நினைப்பாங்க, என்ன ஐயா புதுசாக சூரிய தோஷம்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, சந்திர தோஷம்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. தோஷம் என்பது நம்ம வார்த்தையே இல்லை, அது வடமொழி வார்த்தை. நம்ம வார்த்தை என்பது குற்றம், ஒரு சின்ன பிரச்சனை. அதை சரி செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் போக வேண்டிய இடம் ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி தாயாருடைய கருவறைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பீடத்தில் கை வச்சு சூரிய சந்திர தோஷங்கள் என்னை விட்டு விலகணும்னு வேண்டிட்டு வாங்க. சூரியனும் சந்திரனும் அங்கே ஏன் சேர்ந்தாங்க? சேர்ந்த ஐதீகம் என்னென்னா, சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா அன்றைக்கி என்ன நாள்?
அமாவாசை.
ராமேஸ்வரத்தில் அமாவாசைக்கு சொல்லணுமா?
திதி தர்ப்பணம் முன்னோர்களுக்கு
அப்போ அமாவாசைனாலே ராமேஸ்வரம் எப்படி வந்தது? சூரியனும் சந்திரனும் அங்கே சேர்ந்துருக்காங்களாமா அம்பாளுக்கு பின்னாடி.
சேர்ந்திருக்கார்கள்.
அவள் நவகிரக நாயகி, அவளுக்கு யாரும் கட்டுப்பட முடியாது, அத்தனை பேர் கட்டுப்பட்டாகணும்.
கண்டிப்பாக.
அப்போ சூரியன் என்ன, சந்திரன் என்ன, அத்தனை பேர் கட்டுப்பட்டாகணும்.